அந்த பயிற்சிக்கு போறீங்கன்ற அந்த நேரம் இருக்கு இல்லையா, மக்களவை தேர்தல் முடியுது, பெர்சன்டேஜா ஒரு நம்பர் வந்திருந்தாலும் கூட தோல்விதான்.
கரெக்ட்.
இந்த மாதிரி சூழல்ல இந்த விமர்சனங்களை எதிர்கொள்ள அவர் ஊருக்கு போயிட்டாரு. மூணு மாசம் நம்ம இந்த கட்சியை விட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியே இருக்கோம், இங்கே எதுவும் நடந்துராது, இல்லை உங்க இடத்துக்கு வேற யாரும் முயற்சி பண்ணிட மாட்டாங்க, இந்த மாதிரியான ஏதாவது நடந்திருக்கும். விஜய் மாநாடு பார்த்துருப்பீங்க, அவர் பேசினாரு, தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இணைகிறதோ அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ராக்ஷனோ டாக்ஸ் ஏதாவது நடந்திருக்கும்.
அரசியலுங்கிறது ஒரு கடல், உங்களுக்கு தெரியும். துரோகிகள், பின்னாடி குத்துறவங்க, முன்னாடி குத்துறவங்க, அவருடைய வாழ்க்கையில் அது இருக்கத்தான் போகுது.
நீங்கள் வழக்கமாக ஒரு பதில் சொல்கிற மாதிரியே சொல்லிட்டீங்க.
நடக்கவே நடக்காது, நீங்க கிளம்பி போங்க.
ஆதவர்ஜுனாவுக்கு அதே பதில் தான்.
அண்ணா, நான் வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய பேர் எடுக்க விரும்பலைங்கன்னா
நயினார் நாகேந்திரனோட பேட்டி பார்த்துருப்பீங்க, அவர் ஓப்பனாகவே விஜய்க்கு அழைப்பு விடுக்கிறாரு. இல்லை, அவர் சொல்கிற ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா, எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு எதிர்த்தா மட்டும்தான் திமுகவை எதிர்க்க முடியும் அப்படின்ற.
அண்ணா அண்ணா நாமளே அப்படி சொல்லி திமுக பெரிய பலம் பொருந்திய ஒரு இதை நான் சொல்ல விரும்பலைங்கண்ணா. தனிப்பட்ட முறையில் என்ன வாய்க்கால் தகராறா, நாங்கள் ஏற்கனவே பங்காளி பிரச்சனையா, இல்லை எனக்கும் ஸ்டாலின் ஐயாக்கும் கோபாலபுரத்துல நாங்கள் கட்டின வீட்டுக்கு இடையில பஞ்சாயத்தாங்க.
எப்பாவது ஏதாவது ஒரு தருணத்துல அண்ணாமலை ஏன்டா இந்த அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னு நினைச்ச ஏதாவது ஒரு தருணம். வணக்கம். இன்றைய சிறப்பு அமர்வில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இந்த தமிழக அரசியல் நீங்க படிச்சது சர்வதேச அரசியல்ன்றனால ஒரே ஒரு அரசியல் கேள்வி மட்டும். விஜய் மாநாடு பார்த்திருப்பீங்க, அவர் பேசினாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கிட்டத்தட்ட அந்த லைன்ல தான் அவரும் பேசினாரு. கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்னு ரொம்ப ஓப்பனா ஒரு அறிக்கை விட்டார் இல்லையா. அதன் பிறகு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நீங்க அவரோட இணையிறதோ அல்லது அவங்க தரப்புல இருந்து யாராவது உங்ககிட்டயோ அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ராக்ஷனோ டாக்ஸ் ஏதாவது நடந்திருக்கா?
நாம உங்களுக்கு தெரியும், you are senior ஜேர்னலிஸ்ட்டுங்க ஐயா. முதன் முதலாக தமிழகத்துல நம்முடைய கூட்டணியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது நிறைய பேர் வித்தியாசமா பார்த்தாங்க. திருச்சியில நம்ம சொன்னோம், இல்லை கேட்டாங்க பாசிபிளா, சும்மா வெற்று வாய்ப்பேச்சாங்க.
ம் ம்
தமிழ்நாடு அரசியல் களம் அதை நோக்கி போகுதுங்க. ஏன்னா நிறைய மக்களுடைய குரலாக இன்னைக்கு அரசியல் கட்சிகள் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லா மக்களுடைய குரலா இருக்கா? இல்லை. புது கட்சிகள் வரும்போது குரலா இருக்குமா? இருக்கலாம். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அது சோசியல் மீடியா எலெக்ஷன். எல்லோரும் தெளிந்து ஓட்டு போட போறாங்க. எல்லா ஜாதிகளுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கணும். அதே நேரத்தில் எல்லா ஏரியாவுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கணும். வித்தியாசமான அரசியல் நான் பார்க்கிறேன். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் ஆட்சி அமைத்தாலும், ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னது போல ஒரு அரசியல் நாங்கள் பேச விரும்பலைங்க. எனக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி அமைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. யார் அமைத்தாலும் அது கூட்டணி ஆட்சியாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா களம் மாறிடுச்சுங்க. இரண்டாவது, விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் வரவேற்கின்றேன். ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. பட் அரசியலுங்கிறது ஒரு கடல், உங்களுக்கு தெரியும். நீங்க பல அரசியல்வாதிகளை பார்த்திருக்கிறீங்க, ஏற்றத்தை இறக்கத்தை பார்த்திருக்கிறீங்க. விஜய் அவர்களும் அதை பார்க்கத்தான் போறாங்க. ஏற்றம் இறக்கம், துரோகிகள், பின்னாடி குத்துறவங்க, முன்னாடி குத்துறவங்க, சந்தோஷமான நிகழ்வுகள் அவருடைய வாழ்க்கையில் அது இருக்கத்தான் போகுது. அதனால அரசியல் is long ரன்னுங்கண்ணா. நான் விஜய் அவர்கள் ஏதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலா பார்க்கலைங்க. ஏன்னா ஒரு தேர்தலில் யாரும் எதையும் மாற்ற முடியாதுங்க. Long run. கலைஞர் கருணாநிதி ஐயா எத்தனை முறை முதலமைச்சராக இருக்கிறாங்க. அவருடைய லைஃபை பார்க்கும்போது இதை கண்டினியூட்டி பார்க்குறீங்க. ஜெயலலிதா அம்மா அவர்கள் அல்லது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள். அதனால் நான் வர்றவங்க எல்லாம் லாங் டேர்ம் இருக்கட்டும் நான் விரும்புறேன். நான் மனதார வாழ்த்துறேன் நினைக்கிறேன். Let them stay in politics for long term. ஒரு எலெக்ஷன் வேண்டாம், வெற்றி தோல்வியோ அடுத்த எலெக்ஷன், வெற்றி தோல்வியோ அடுத்த எலெக்ஷன். ஒரு பதினஞ்சு வருஷம் டைம் ஃப்ரேம் எடுத்து பார்த்தாங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் டீம் மாற்ற முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க, ஆணித்தரமான சில கருத்துக்கள் அண்ணன் வைக்கிறாங்க, அதை ஏத்துக்கிறவங்க இருக்கிறாங்க, ஏத்துக்காம இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் புதுவிதமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. திராவிட கட்சிகள் ஆளுகின்ற கட்சி, ஆண்ட கட்சி ஒரு விஷயத்த சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஒரு விஷயத்த சொல்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் இருக்கிறாங்க. அதனால் இவங்க எல்லோரும் ஒருமித்த கருத்து என்னன்னா தமிழ்நாடு முன்னேற வேண்டும். எங்களுக்குள்ள ஐடியாலஜிக்கல் டிஃபரன்சஸ் இருக்கலாங்கன்னா. அதனால பிப்டீன் இயர் டைம் ஃப்ரேமுக்கு எல்லாருக்கும் ஸ்டேயிங் பவர் இருக்கட்டும். அதே போல திராவிட கட்சிகளும் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ரொம்ப முக்கியங்கன்னா பாலிடிக்ஸ்ல new people have to keep coming. பெண்கள் நிறைய வரணும். தமிழ்நாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாக்காளர்கள்ல மூன்று கோடியே பத்தொன்பது லட்சம் பேர் பெண்கள், மூன்று கோடியே ஒன்பது லட்சம் பேர் தான் ஆண்கள். வாக்காளர்கள் பெண்கள் அதிகம். ஆனா பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ரொம்ப குறைவா இருக்காங்க. இது எல்லா அரசு, அண்ணன் விஜய் அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், அதிமுக திமுக நாங்களாக இருக்கட்டும், இதை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நாம பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ விட்டுட்டு அரசியல் வேற எங்கேயோ போயிருதுங்கன்னா அதை திரும்ப கொண்டு வருவதற்கு என்னுடைய பெரிய முயற்சி பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் பேசுறது எல்லாமே. அதனால இதை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நீங்க வழக்கமா ஒரு பதில் சொல்ற மாதிரியே சொல்லிட்டீங்க. என்னோட கேள்வி மிக எளிமையானது. அவங்க ஒருவேளை விஜய் தரப்புல இருந்து உங்களை நோக்கி வர்றாங்க, அல்லது நீங்க உங்க எண்ட்ல இருந்து போறீங்களா, அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா, இல்ல அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆனா வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கலீங்கன்னா. காரணம், இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே வித்தியாசமான ஸ்டாண்ட். இன்னைக்கு ஃபைவ் வே ஃபைட்டுங்கண்ணா. இன்னைக்கு ஐந்து முனை போட்டி. இன்னைக்கு டுடே டிஎம்கே பிளஸ் அவங்க அலையன்ஸ். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுறாங்க, அவங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சி நாங்கெல்லாம் ஒரு விஷயத்தை பேசுறோம், சீமானன் ஆக்ரோஷமா ஒண்ணு பேசுறாங்க. எல்லோரும் எதிரும் புதிருமா தான் பேசுறோம். நீங்க பாத்தீங்கன்னா எவ்ரிபடி is talking against இந்த ஐடியாலஜி வேண்டாம், அது வேண்டாம். ஐந்து முனை போட்டி அரசியலை இந்தியால யாரும் எங்கேயும் பார்த்ததே இல்லை. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஐந்து முனை போட்டியா ஒரு டெமோக்ரஸியில நடந்ததுன்னா என்ன ஆகும்னா ஒரு அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஐந்து முனை போட்டி இருந்திருக்கு, ஆனா அழுத்தமா வலுவா எங்கேயுமே இல்ல.
வலுவா, கரெக்டுங்கண்ணா, கரெக்டான பாயிண்ட் அது. வலுவா எல்லோருமே ஒரு எட்டு சதவீதத்திற்கு மேல இருக்கக்கூடிய கட்சிகளா. அதனால இந்த முறை அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் எப்படி அமையும்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சோ இப்ப என்ன அந்த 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 முடிவுக்குள்ள நீங்க என்ன வரல? விஜய் விஜயோட பேசுறதோ இல்ல விஜய் ஒருவேளை இப்படி எடுத்துக்கலாம், ஒருவேளை விஜய் வந்து உங்களோட கைகோர்க்க தயாரா இருக்கும் பட்சத்துல தமிழக பாஜகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல ஆனா நான் அரசியல் எப்பவுமே நம்ம வந்து இருந்தால் வந்தால் அப்படின்னு பேச மாட்டோம், உங்களுக்கு தெரியும். ஏன்னா பெரிய நிறைய தலைவர்கள் நீங்க இன்டர்வியூ பண்றீங்க, நான் பார்த்திருக்கேன். அதனால நான் எப்பவுமே என்ன சொல்லுவோம்னா, அது போன்று நடப்பதற்கான வாய்ப்புகள் இப்ப இல்லை. ஏன்னா எல்லோருமே வித்தியாசமான அஞ்சு விஷயத்தை வைக்கிறோம். திமுக நாங்க கரெக்டா பண்றோங்கிறாங்க, அதிமுக நாங்க சரி பண்றோங்கிறாங்க, bjp நாங்க புது அரசியலை கொண்டு வர்றோங்கிறோம், விஜய் வந்து எந்த அரசியலுமே வேண்டாம் நான் ஒண்ணு புதுசா கொண்டு வரேங்கிறாங்க, சீமான் இத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த ஐந்தும் ஐந்து குரல்களாக இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒட்டுவதாக நான் பார்க்கவில்லைங்கண்ணா.
ஆதவ அர்ஜுனாவுக்கு அதே பதில் தான். இல்ல ஒருவேளை ஆதவ அர்ஜுனா என்ன இப்ப ஆதவ அர்ஜுன் எங்கேயுமே முடிவு பண்ணல, எங்க போறேன்னு அவர் ஒரு கிளாரிட்டி கொடுக்கல. விசிகால இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார், அவரே அப்புறம் வந்து விலகிட்டாரு.
நூறு பேர் டெய்லி கட்சியிலிருந்து விலகுறாங்க, நூறு பேர் ஒரு ஒரு கட்சியில இணையறாங்க. அதனால் எல்லா மனிதர்களும் முக்கியம்தான். அவங்களுக்கு எங்கே மனது இருக்குது, எங்க போய் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அங்க பயணம் செஞ்சுட்டோம்.
இல்ல அவங்க ஒருவேளை அவர் வந்து பாஜகவோட நான் சேர்ந்து அரசியல் செய்ய விரும்புறேன், ஏன்னா அவரோட ஒருவேளை அஜெண்டா இப்படி இருக்கலாம்.
ஆனா இல்ல
திமுக
அண்ணா, நான் வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய பேர் எடுக்க விரும்பலைங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தினமும் வர்றாங்க கட்சிக்கு இணைய வேண்டும் என்று. யார் விருப்பப்பட்டு வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா நாங்க யாரை தடுக்க போறோம்? எந்த அரசியல் கட்சியும் யாரையும் தடுக்க முடியாது. உதாரணத்துக்கு மிஸ்டர் எக்ஸ் இருக்காரு, அவர் போய் திமுக சேர வேண்டும் என்று நினைத்தால் யார் தடுக்க முடியுங்கன்னா? எந்த அரசியல் கட்சிக்கும் வர்ற ஒரு உறுப்பினரை நான் சேர்த்திக்க மாட்டேன்னு சொல்லிக்கிற சொல்ற அதிகாரம் இந்திய அரசியல் சட்டத்துல இல்லை. பொறுப்பு கொடுக்காம இருக்கலாம். எனிபடி can become மெம்பருங்கண்ணா.
நயினார் நாகேந்திரனோட பேட்டி பார்த்துருப்பீங்க, நீங்களும் கொஞ்சம் தாமதமாக வந்தீங்க, நீங்களும் வந்து இணைஞ்சுக்கிட்டீங்க. அந்த பேட்டியிலே அவர் சொன்னது வந்து எல்லா கட்சியுமே வரலாம். அவர் ஓப்பனாவே விஜய்க்கு அழைப்பு விடுக்கிறாரு, விஜய் இல்லாம மற்ற கட்சிகள் பிற கட்சிகளும் வரலாம் அப்படின்னு சொல்றாரு.
அண்ணா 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 நான் ஒரு மாநில தலைவராக பேசும் பொழுது என்னுடைய வார்த்தையில ரொம்ப எச்சரிக்கை இருக்கணுங்கண்ணா. காரணம், I speak for the party, Nainar Anna speaks for the party. But நான் தலைவர் அப்படிங்கிற நாற்காலியில் ஒரு வார்த்தையை நான் பிரயோகம் செய்யும் பொழுது ரொம்ப யோசிச்சு ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். நயினார் அண்ணனுக்கு ஒரு பெரிய ஆசை என்ன இருக்குன்னா, எல்லோரும் ஒருமித்த மேடைக்கு வரணும். நயினார் அண்ணன் வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க.
இல்ல அவர் சொல்ற ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா, எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு எதிர்த்தா மட்டும்தான் திமுகவை எதிர்க்க முடியும் அப்படின்ற
அண்ணா அண்ணா நாமளே அப்படி சொல்லி திமுக பெரிய பலம் பொருந்திய ஒரு இதை நான் சொல்ல விரும்பலைங்கண்ணா. திமுக இந்த லோக்சபா தேர்தலில் ஏழு சதவீதம் வாக்கு குறைஞ்சிருக்கு, செவன் பர்சன்ட் பெரிய டிராப். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல வெறும் ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நான்குல ஏழு சதவீதம் மம்தா பானர்ஜி குறையில, அரவிந்த் கெஜ்ரிவால் குறையில திமுக குறைஞ்சிருக்கு. காங்கிரசுக்கு ஒன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு ஃபைவ் இயர்ஸ்ல. இன்னைக்கு இந்த தேர்தலுக்கு போகும் பொழுது இன்னும் பத்து சதவீதம் குறைவதாக தான் நான் பாக்குறேங்கண்ணா. அதனால முதல்ல மாதிரி அரசியல் இல்லைங்கண்ணா. நயினார் அண்ணா அவர்கள் கட்சியினுடைய மிக முக்கிய தலைவர். அண்ணன் வந்து ரொம்ப மாண்பு மிக்கவர், பெருந்தன்மை மிக்கவர், எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய தலைவர். பட் நான் இருக்கையிலிருந்து நான் பேசும்பொழுது, மாநில தலைவராக பேசும்பொழுது என்னுடைய வார்த்தை பிரயோகம் ரொம்ப கேர்ஃபுல்லா நான் பண்ணணுங்கண்ணா. அகில இந்திய தலைமை அவங்களுடைய பார்வை, மோடி அவர்கள், நட்டா அவர்கள், அமித்ஷாஜி அவர்களுடைய பார்வை, கட்சியினுடைய எல்லா வேறு வேறு கருத்துக்கள் சொன்னாலும் கூட அதை ஒருங்கிணைத்து சொல்லக்கூடிய ஒரு பார்வை. பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்திரிகைகளுக்கும் வித்தியாசமாக இருக்கும், அரசியல்வாதிகளுக்கும் வித்தியாசமாக இருக்கும்.
நிறைய எதிர்பார்ப்புகளோட இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்ன மாதிரியானதா இருக்கும்? ஒண்ணு, இப்ப இதுவரைக்கும் உங்களோட நிலைப்பாடு அதிமுக இல்லாத ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது தொடருமா இல்ல அதிமுகவை?
ஆனா இதுல வந்து இதுல வந்து எந்த கட்சியின் மீது நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன்னா ஒரு போட்டியோ பொறாமையோ இல்லை. எல்லா கட்சிகளுக்கும் ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்திலே அமர வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும் எவ்ரிபடி. அதே நேரத்தில் politics is the art of compromise. ஏன்னா காம்ப்ரமைஸ் இல்லாம அரசியல் இல்லை. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் தனித்து நிற்க வேண்டும், நாங்க ஜெயிக்கணும், அதிகாரத்துக்கு வரணும். மாநில தலைவராக அதுதான் என்னுடைய வேலை. நான் செய்ய வேண்டிய வேலை என்னங்கன்னா, நான் வந்து மாநில தலைவராக இல்லை, நாங்க வந்து கூட்டணியிலே இருப்போம், அந்த கட்சி வளராதுன்னு எப்படி சொல்லுவாங்கன்னா, எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தி கட்சி வளர்ச்சிக்கு அதை கொண்டு வர வேண்டும். அது அது லோக்கல் பாடி எலெக்ஷனா தனியா போனோம்
உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மக்களவை தேர்தலுக்கு முடிவுகளுக்கு பிறகு ஒருவேளை அதிமுகவோட பாஜக கூட்டணி வச்சிருந்தா,
அண்ணா ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு பிறகு நான் சொல்ற டேட் நல்லா கேட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எமர்ஜென்சிக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு தேசிய கட்சி பத்து சதவீதத்தை தாண்டி இருக்கு. பெரிய சாதனை. கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல காங்கிரஸ் நீங்க எடுத்துக்கங்க, ஒரு நாளும் கூட பத்து சதவீதத்தை தாண்டி. இது மிகப்பெரிய சாதனையாக நாங்கள் பார்க்கின்றோம்.
சோ நீங்க எடுத்த முடிவு சரி அப்படின்றதுல ரொம்ப
ஆமாங்க, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை ஏறி நான் உங்களுக்கு டேட்டாவே கொடுக்குறேன் பாருங்க. After nineteen seventy six one national party has crossed ten percent. அப்படின்னா வளர்ச்சி பாதையில் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இப்ப நம்ம இவ்வளவு பேர்த்துக்கு அவார்டு கொடுக்குறோம், நீங்க மெயின் டிவி சேனல் தான் இருக்கீங்க. ஒரு சின்ன ஒரு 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 நிறுவனத்திற்கு நீங்க விதை போட்டு தண்ணி ஊத்தினா தாங்கன்னா அது பெரிய நிறுவனமாகும். ஒரு சின்ன நிறுவனத்தை நீ ஏன் பெரிய நிறுவனம் ஆகல, நீ ஏன் பெரிய ஹாஸ்பிட்டல் ஆகல, நீ ஏன் பெரிய ஸ்கூல் ஆகல, எப்படி ஆவாங்கன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. தண்ணி ஊத்தணும், உரம் போடணும். இது அகில இந்திய தலைமைக்கும் மோடி அவர்களுக்கும் தெரியும், எப்ப உரம் போடணும், எப்ப தண்ணி ஊத்தணும். இன்னைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நான் பெருமைப்படுகின்றேன். ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஒரு தேசிய கட்சி பத்து சதவீத தமிழ்நாடு, டென் பர்சன்ட் is not ஈஸிங்க. சீமானனுக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் அந்த எட்டு பர்சன்ட் கொண்டு வர்றாரு. அதனால் நாங்கள் பெருமைப்படுகின்றோம், வளர்ச்சி பாதையில் இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக இல்லாத பாரதிய ஜனதா.
அண்ணா நான் தெளிவா உங்களுக்கு சொல்லிட்டேங்க. நான் இவ்வளவு நேரம் நான் பேசினதெல்லாம் என்னுடைய பார்வை, வித்தியாசமான அரசியல். ஐந்து முனை இருக்கும் பொழுது ஐந்து முனையும் எதிரும் புதிருமா தான் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லோருக்கும் ஒரு பார்வை இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் ஏன் இதை திரும்ப திரும்ப கேட்கிறேன் அப்படின்னா, அமமுக பொதுச்செயலாளர் தினகரன் சொன்ன பேட்டியிலுமே அதை இதை சொல்லியிருந்தாரு. அதிமுக அழியாம இருக்கணும் அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணியோட வந்து இணையணும்.
ஆனா நான் நான் வந்து நான் வந்துங்க நான் எந்த கட்சியை பத்தியும் பேசல. நான் எல்லா கட்சி ஓட் ஷேரை நீங்க கம்பேர் பண்ணுங்க, நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். puthiya thalaimurai ஒரு மிக முக்கியமான சேனல், அரசியல் தெரிந்தவர்கள் நீங்க. ஒரு கட்சி எடுத்து கடந்த பத்து எலெக்ஷன், குறிப்பா கடந்த மூணு எலெக்ஷன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ஓட்டிங் கிராஃப் எப்படி இருக்கு. ஏன்னா நான் ஒரு கட்சியை பத்தி மாநில தலைவராக சொன்னா அது பிரச்சனை ஆயிரும். நான் யாரை பத்தி சொல்லிங்க, யாரு டீசலரேஷன்ல இருக்கா, யார் ஆக்சலரேஷன்ல இருக்கா நீங்க பாத்துக்க. அதை பொறுத்து தான் எல்லோரும் முடிவெடுப்பார்கள். ஏன்னா எல்லாருக்குமே கட்சி வளரணும் ஆசை. எடப்பாடி எனக்கு அதிமுக வளரணும் ஆசை, எனக்கு bjp வளரணும்னு ஆசை. இல்ல எங்களுக்குள்ள போட்டி போட்டி எங்க இருக்குங்கண்ணா? தனிப்பட்ட முறையில் என்ன வாய்க்கால் தகராறா, எங்களுக்கு என்ன பங்காளி பிரச்சனையா, இல்ல ஏன் தோட்டத்துக்கு வர்ற தண்ணியை எடப்பாடி என்ன மடமாத்தி இன்னொரு பக்கம் விட்டாரா, இல்ல எனக்கும் ஸ்டாலின் ஐயாக்கும் கோபாலபுரத்துல நாங்க கட்டின வீட்டுக்கு இடையில பஞ்சாயத்தாங்கண்ணா? எல்லோரும் இங்க இருப்பது எங்கள் கட்சி வளர வேண்டும் என்று.
எப்பாவது ஏதாவது ஒரு தருணத்துல annamalai ஏன்டா அந்த அரசியலுக்கு வந்தோம், பேசாம ஐபிஎஸ்லயே இருந்திருக்கலாம் போல, நிம்மதியா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்ச ஏதாவது ஒரு தருணம், ஏதாவது ஒரு சூழல்ல?
இல்லைங்க, நான் சூழல் நினைப்பேன் என்று சொல்லவில்லை. ஏன்னா ஒரு டெசிஷன் நாம் எடுக்கும்போது உறுதித்தன்மையோடு வெளியே வருகின்றோம். ஆனா நடக்கக்கூடிய அரசியல் சில நேரத்துல ஒரு மனதில் ஒரு பாரமா இருக்கும். அரசியல் இப்படி இருக்கலாமே, ஏன் இந்த பாதையில போகுது, பேசுகின்ற பேச்சு எல்லாமே ஏன் இப்படி போகுது, நிறைய இடத்துல நான் நினைப்பேன். என்னுடைய கட்சியிலும் சரி, வெளியே இருக்கக்கூடிய நண்பர்களையும் பரஸ்பரம் நட்பா இருக்கக்கூட நான் பேசுவேன், அட்வைஸ் பண்ணுவேன். நாமளே யங்ஸ்டர்ஸா இருக்கோம், ஒரு வித்தியாசமான பாலிடிக்ஸை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், அதை பத்தி நம்ம பேசுவோம். இந்த பழைய அரசியல் கூட நம்ம மாட்டிக்க வேண்டாம். அது மட்டும்தான் எனக்கு ஒரு ஆதங்கமோ தவிர வேற ஆதங்கம் எதுவும் கிடையாது. நாம நினைக்கக்கூடிய பாதையில சில நேரத்துல அரசியல் செல்லவில்லை என்று. ஆனா காவல்துறை ரொம்ப விரும்பினங்க ஐயா, ரொம்ப விரும்பினேன். என்ஜாய்ட் போலீசிங். நான் எப்பொழுதுமே ஒரு வெறுத்து போய் வெளியே வரலைங்க ஐயா, ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் வந்தேன். வெளியே எதுக்கு வந்தனாங்க ஐயா, காவல்துறை நண்பர்கள் ஒரு கிரைம் நடந்த பிறகு நீங்க பிடிக்கிறீங்க. அரசியல்வாதியாக இருக்கும்போது அந்த குற்றம் நடப்பதை உங்களால தடுக்க முடியும், ஒரு பாலிசி மெஷர். அதுதான் நோக்கமோ தவிர ஒரு பவரோ இவரோ அந்த மாதிரி நான் பார்க்கல.
இல்ல அதை செய்ய முடிஞ்சதா? இப்ப
எத்தனையோ விஷயங்கள் என்னால செய்ய முடியுதுங்க. மோடி ஐயா அந்த அந்த அதிகாரமும் அனுமதியும் ஒரு தொண்டனுக்கு கொடுத்திருக்கிறாங்க தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. நீங்க பாருங்க, இந்தியால பாருங்க, எத்தனை இடத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மோடி ஐயா கடிதம் எழுதி ஐயா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி சென்னை கொடுங்க அல்லது நாக்பூர் கொடுங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியும் மோடி ஐயா செய்வாங்க. இருந்தும் நாங்க செய்யறோம். டங்ஸ்டன் சுரங்கம் தைரியமா நாங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம், இது வேண்டாம். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஸ்டாண்ட் எடுக்கிறோம், இது வேண்டாம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய
இல்ல அது அது இப்ப டங்ஸ்டன் நீங்க சொன்னதுனால அந்த கேள்வி, டங்ஸ்டன்லயே கூட நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்க, பேசிட்டு வந்தீங்க, இது வரைக்கும் இன்னும் ஒரு உறுதியான அல்லது இறுதியான ஒரு உத்தரவும் அங்கிருந்து வரவே இல்லை.
அண்ணா உறுதியா அது நடக்க அண்ணா உறுதியா நடக்காது. இப்ப பார்லிமெண்ட் செஷன்ல இருக்காங்க, ஒரு அமைச்சர் இருந்து எல்லாரும் பாராளுமன்றத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாக்குறீங்க, முழு நேரம் அங்கதான் டிபேட் டிஸ்கஷன் ஒத்தி வைக்கிறாங்க எல்லாமே. அமைச்சர் அவருக்கு மூச்சு விடுவதற்கு அவருக்கு நேரம் இல்லைங்கன்னா பாட்டி விப்பு கொடுக்குறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஓட்டு போடுங்க. இன்னைக்கு துறை ரீதியான நடவடிக்கையும் அமைச்சர்கள் உள்ள இருக்கிறாங்க, எல்லாருமே அந்த வேலை செய்யறாங்க. அதனால் நான் உறுதியளித்தது இது நடக்காதுங்க, அது முடிஞ்சு போச்சு. அதனால விவசாய நண்பர்களுக்கும் puthiya thalaimurai சார்பாக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், தயவு செய்து நண்பர்கள் நீங்க உங்களை வருத்தி கொள்ளாதீங்க. உங்களோடு நாங்க இருக்கிறோம். இன்னைக்கு மாவட்ட தலைவர்லாம் அனுப்பி வச்சிருக்கோம், நீங்க போய் சொல்லுங்க, நடக்கவே நடக்காது, நீங்க கிளம்பி போங்க. நடந்தால் பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன், இல்லவே இல்லை நீங்க தைரியமா போங்க, நான் பொறுப்பு ஏத்துக்கிறேன். இல்லை இவ்வளவு தூரம் நாங்க தைரியமா சொல்றோம், நீங்க தயவு செஞ்சு போங்க. It's a matter of a technical processing அவங்க பண்ணணும். இதை விட வெளிப்படையாக ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு annamalai எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி நான், கட்சியினுடைய தொண்டை நான், அமைச்சர் இல்லை. அதனால் உறுதியாக அது நடக்காது. அமைச்சர் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, நல்ல முடிவு வரும் என்று சொல்லி இருக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பிறந்தப்ப உங்களுக்கு என்ன ரெசல்யூஷன் இருந்தது? இந்த ஆண்டு இந்த இதெல்லாம் நான் செய்யணும், இப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ரெசல்யூஷன் இருந்ததா?
ஆனா
அதை அது முழுமையா செஞ்சுட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகுது, இந்த புத்தாண்டுல உங்களோட ரெசல்யூஷன் என்னவா இருக்க போகுது?
எவ்வளவு நைஸா டிசம்பர்ல வந்தோடனே பழைய ரெசல்யூஷன்லாம் ஞாபகப்படுத்துறீங்க பாருங்க சார். ஒரு ஒரு ஆண்டும் கூட ரெசல்யூஷன் நான் புத்தாண்டு எடுப்பேன், எல்லா நாளுமே எடுப்பேங்க. ஸ்மால் ஸ்மால் கோல்ஸ் எழுதிக்குவேன், சின்ன சின்ன குறிப்புகள் அப்பப்போ டைரியில் ஞாபகம் வரும்போது எழுதி எழுதி வச்சுக்குவேன். கொஞ்சம் கீழ்மட்டத்தில் நம்முடைய கட்சி தொண்டர்களுடைய திருமணத்திற்கு அதிகமாக போகணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு. எனக்கு ஒரு பெரிய பெரிய குற்ற உணர்ச்சி என் மனசுல, கட்சி தொண்டர்கள் திருமணத்துக்கு அதிகமாக போக முடியல. டெல்லி கூப்பிடுறாங்க, இங்கே கூப்பிடுறாங்க, அங்கே கூப்பிடுறாங்க. அது முக்கியமாக முகூர்த்த நாள் ஏழு எட்டு முகூர்த்தம் அதை பண்ணணும். ஓரளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கதா நான் பார்க்குறேன் சார். ஃபுல்லாக நான் அச்சீவ் பண்ணல. இரண்டாவது, சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எனக்கு நானே எடுத்துக்கிட்ட ஒரு முடிவு. இன்சல்ட் எல்லாமே இருக்கட்டும், பட் பொறுமை எனக்கு நான் எடுத்துக்கிட்டது. மூன்றாவது, பத்திரிகை நண்பர்கள் அவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம் நான் நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நமக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் சண்டை இல்லை, நமக்கும் ஒரு கருத்துக்கும் சண்டை அப்படிங்கிற புரிதல் எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. எதிரும் புதிருமாக இருந்தாலும் பத்திரிகை நண்பர் ஒரு சித்தாந்தம் சொல்றாங்க, அதை நான் கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். நான் எப்பவும் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் சார், I'm a learner. எனக்கு எல்லாமே தெரியும் நான் சொல்ல மாட்டேன். நான் செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு ஒரு ஒரு அவகாசத்தையும் பயன்படுத்தி யாராவது சொன்னா கேட்டுக்குவேன், பண்றீங்க. நிறைய தொண்டர்களும் எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அண்ணா இப்படி இருங்கண்ணே அப்படி இருங்கண்ணே. ஒரு தொண்டர் சொன்னானே பிரவுன் கலர் பேண்ட் போடுங்க, ஏன் ப்ளூ கலர் போடுறீங்க? ஸோ அதனால் சொல்வதை கேட்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபிட் ஆகணும், ரொம்ப முக்கியம். இந்த யூகேல நிறைய நடந்தாங்கன்னா இங்கே நடக்க ஆரம்பிக்கணும், புத்தகங்கள் நிறைய படிக்கணும், ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்கணும். நானும் அந்த லைனுக்குள்ள போகாம ஒன்லி டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ்ல போகணும். இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கோல்ஸ்.
உங்களுடைய கோல்ஸ் எல்லாம் நல்ல- நல்லபடியா நடக்கட்டும்.
Thank you sir, ரொம்ப நன்றி. Thank you, wonderful.
வாழ்த்துக்கள். நன்றி.